சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒத்துங்க, நாங்களே நின்னு மேட்சை எப்படி முடிச்சு தரோம்னு மட்டும் பாருங்க. இப்படிதாங்க இன்னைக்கு யங் பிளேயர்ஸ் ஆன ஜெய்ஸ்வாலும் சிவம் துபேயும் அசத்தி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் நம்ம இந்தியா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா, அதே சமயத்துல ஆப்கானிஸ்தானும் பவுலிங்ல வந்து டஃப் கொடுப்பாங்க, அதனால என்ன நடக்க போதோ அப்படின்னு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா Rohith Sharma வந்து ஃபர்ஸ்ட் பால்ல கிளீன் போல்ட் ஆயிட்டாருங்க. இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிருச்சு. ஏன்னா போன மேட்ச்ல தான் ஒரு ரன்னு கூட எடுக்காம கில்லுனால ரன் அவுட் ஆனாரு. சரி, இந்த மேட்ச்லயாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா இதுல ஒரு ரன் கூட எடுக்கல. அதுக்கப்புறம் Virat Kholi வந்தாருங்க. Virat Kholi யை சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் கொஞ்ச நேரம் நின்னு விளையாண்டாலும் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. டி டுவெண்ட்டிக்கு எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுமோ அதே மாதிரி நல்ல அதிரடியா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸை பார்த்து Virat Kholi ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, கோலி எப்படியும் இன்னைக்கு பிப்டி அடிச்சிருவாருப்பா, இதை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. நல்லா விளையாண்டுட்டு இருந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா நவீன் உல்லக் பால்ல போய் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இது வந்து கோலி ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் கோலி அவுட் ஆனவுடனே ஜெய்ஸ்வாலும் சிவம் துபேவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடியா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. இதுல Shivam Dube மனுஷன் அசத்தி விட்டுட்டாருங்க. முகமது நபியோட பால்ல வந்து பாத்தீங்கன்னா ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. நபி என்ன மாதிரி ஒரு ஸ்பின்னர் அப்படின்னு வந்து தெரியும். அவரோட பாலே பொளந்து கட்டி Shivam Dube வந்து நான் ஆல்ரவுண்டர்ல பேட்டிங் பவுலிங் எல்லாத்தையுமே பட்டைய கிளப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேட்ச்ல ஓவராலா சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காருங்க. போன மேட்ச்லயும் சரி இந்த மேட்ச்லயும் சரி வாய்ப்பு கிடைக்கும் போது விக்கெட்டும் எடுக்கிறாரு, பேட்டிங்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. சோ இதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அவருக்கு இடம் உறுதி அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து நமக்கு புரியுது. இப்ப ஜெய்ஸ்வால் சிவம் துபேயோட அதிரடியான ஆட்டத்தினால இந்த மேட்சை நிறைய ஓவர் மிச்சம் இருக்கும் போதே ஈஸியா கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டோங்க. ஆனா ஒரு வருத்தமா வந்து இருக்குங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருபது ஓவர் ஃபுல்லா பேட்டிங்கே பண்ண முடியல. நம்ம ஒவ்வொரு தடவையும் சேஸ் பண்றதுனால இதே மாதிரி நமக்கு வந்து ஆகுது. போன மேட்சையும் நம்ம ஈஸியா வந்து ரெண்டு மூணு ஓவர் மிச்சம் இருக்கும் போதே வந்து முடிச்சிட்டோம். சரி, இந்த மேட்சையாவது வந்து இருபது ஓவர் விளையாடுவோம்னு பார்த்தா இந்த மேட்சை எக்கச்சக்க ஓவர் மிச்சம் இருக்கும் போதே வந்து முடிச்சிட்டோம். இதுல இருந்துதான் நம்ம இந்தியன் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிருக்கலாம்ல, ஏன்னா இருபது ஓவர் நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து விளையாண்டு எவ்வளவு ரன்னை எடுக்கிறாங்கன்னு சொல்லியாவது நமக்கு வந்து தெரியும். பொசுக்கு பொசுக்கு நீங்க அவங்களுக்கு பேட்டிங் வந்து கொடுத்துட்டு ஈஸியா மேட்சை வந்து முடிச்சிடுறீங்க. அதனால மூணாவது மேட்ச்லயாவது டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணுங்க, அப்பயாவது நம்மளோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கடைசி வரைக்கும் கொடுக்க முடியுதான்னு பாப்போம்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா மூணாவது மேட்ச்ல ஒண்ணுமே இருக்க போறதில்ல. ஏன்னா ரெண்டு மேட்சையுமே நம்ம வின் பண்ணனால இப்பயே சீரீஸை வந்து வின் பண்ணிட்டோம். மூணாவது மேட்சை எப்படியாவது வந்து வின் பண்ணி ஆப்கானிஸ்தான் ஆறுதல் வெற்றியாவது அடையணும்னு நினைப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்த மேட்ச்ல வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.